இரவு 12 மணிக்கு காசி கங்கா மாதா எப்படி அமைதியாக இருக்கான்னு பாருங்கள். அங்கே ஹரிச்சந்திரா, நான் கேதார் காட்டில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே நடராசர் பெருமான் இருக்கார். ஹரிச்சந்திரா காட்டில் 3-4 பிணங்கள் எரிந்து கொண்டு இருக்கின்றன. அங்கே பூஜை செய்யக்கூடிய ஒலிக்கக்கூடிய கோரி பாபாக்கள் ஒலிக்கக்கூடிய சங்கு ஒலி கேட்கிறதா? எத்தனையோ இங்கே தான் ஹரிச்சந்திரன் வந்து இங்கே தான் பிணங்களை எரித்திருக்காரு. கங்கை மிகுந்த அமைதியாக இருக்கா பாருங்கள். என்னுடைய கேமரா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தான் தெரியுது, இருந்தாலும் பாருங்கள். ஹரிச்சந்திரா காட்டை பாருங்கள். மேலே இருக்கக்கூடிய ஆடும் நடராச பெருமானை பாருங்கள். மேலே பௌர்ணமி முழு நிலவை பாருங்கள். நிலவு அப்படியே ஒரு சாட்சியாக மேலே இருந்துக்கிட்டு இருக்கு.
12 மணி ஆனாலும் எரிந்து கொண்டே இருக்கு, பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கு.
ஆமாம்,
24 மணி நேரமும் ஹரிச்சந்திரா காட்டில் பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கு.
ஆமாம். தை மாதம் அமாவாசை தான் மகா கும்பமேளா. இப்போ தை மாதம் பௌர்ணமி. கங்கையினுடைய மிக உயர்ந்த கட்டடங்கள். இரவு நம்முடைய கேமராவோட லைட்டிங்ஸ் தெரியல, இருந்தாலும் கூட அந்த பாபாக்கள் அவருடைய குடிலெல்லாம் அவங்க அடைச்சிட்டு தூங்க ஆரம்பித்து விட்டார்கள். இரவு நேர கங்கை நீங்கள் பாருங்கள். பௌர்ணமி இரவில், தை மாத பௌர்ணமி இரவில் கங்கையினுடைய புகழ்பெற்ற ஹரிச்சந்திரா காட்டில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஹரிச்சந்திரன் தன்னுடைய மனைவி சந்திரமதி கிட்ட அவன் பேர் என்ன, லோகிதாசன் இறந்து போனதை எரிக்கிறதுக்கு காப்பணம் முளை துண்டு கேட்டு அப்போ தான் வந்து தன்னுடைய மனைவின்னு தெரிஞ்சு தன்னுடைய தாலி தெரியுது, சந்திரமதியுடைய தாலி. அந்த இடத்துல தான் 24 மணி நேரமும் பிணங்கள் இருந்து கொண்டே இருக்குது. இப்போ மணி இரவு 12. இப்போ பார்த்தாலும் அத்தனை 10 பிணங்கள் போல் இருந்து கொண்டே இருக்குது. அதை பார்க்குறோம், இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் ஹரிச்சந்திரா காட்டுங்கிறது.
இது பாபாஜி இரவுல அவர் அக்னியை வளர்த்து கொண்டிருக்கிறார். இது ஒரு ஐயா அகோரி பாபா. பௌர்ணமி இரவு 12 மணிக்கு நீங்கள் அகோரி பாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு
இங்க பாருங்க, பார்க்கணும் நீங்களே. இங்க பாருங்கண்ணே, இங்க பாருங்கண்ணே.
ஹரிஸ் பாபாக்களை பாருங்கள். நிர்வாணமாக இருக்கக்கூடிய பாபாக்களுடைய இரவு 12 மணிக்கு எப்படி இருக்காங்க பாபாஜி
Come beta, come, come, come. Come Varanasi. This is Banaras.
பாருங்கள். ஹரிச்சந்திரா காட்டில் பிணங்கள் எரியக்கூடிய ஒரு காட்சி எல்லாமே அனுமானுஷ்யமாக இருக்குது.
இரவு 12 மணியிலும் இத்தனை படங்கள். அந்த பக்கம் போவாங்க, அங்க தெரியும், அங்க நல்லா தெரியும். வாங்கண்ணே
கருப்பு நிறத்தில் பைரவ கஷேத்திரத்தில் ஏதாவது ஒரு ஆடு கருப்பு நிறத்தில் இருக்குது. பைரவர் நின்று கொண்டு இருக்கிறாரு. இந்த பாருங்கள், பிணங்களை பாருங்கள். இங்கே எந்த ஒரு வாடையுமே அடிக்கலை. ஹரிச்சந்திரா காட்டில் எப்போ பார்த்தாலும் பிணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அண்ணா, இந்த பக்கம் வாங்கண்ணா.
பௌர்ணமி இரவு 12 மணிக்கு இங்கே பிணங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. வர வர ஒரு நிமிஷம். இங்கே ஒரு சாது அங்கே பெரிய யாகங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பார்த்து இறங்குங்க.
இந்த பிணங்கள் எரியதுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். பிணமா இல்லையாண்ணே?
இந்த எரிஞ்சிட்டு இருக்க தலை தெரியலையா? மேலே தலை தெரியுதா?
ஓ ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சீக்கிரம் எது பாருங்க. அந்த பக்கத்தை பாருங்க.
அந்த எவ்வளோ விரைவில் அந்த பாருங்கள், இந்த பிணம் எரியுத தலைப்பகுதி இந்த.
இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க, இங்கே வாங்க.
ஓ, அங்கே எந்த ஒரு வாடையும் இல்லை,
நிற்கிறோம், எந்த ஒரு இதுவுமே இல்லை.
எந்த ஒரு வாடையும் இல்லை. பைரவர் அப்படியே ஆகிய ரைத்துக்கு சாட்சியாக கால பைரவராக நின்றுக்கிட்டு இருக்காரு. எத்தனை பைரவர்கள் இருக்காங்க பாருங்கள். சரி, நன்றி. உங்களை இன்னொரு இந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
மேலே இந்த இடத்துல வந்து அந்த சிவன் மேலே இருக்கார், அதையும் எடுத்துருங்க. அதை எடுத்துட முடிஞ்சு அந்த பக்கம் போங்க, இன்னும் கொஞ்சம்.
இது வந்து வாங்க
அண்ணா இங்கே வாங்க,
வர எடுத்தேன்.
இங்கே வாங்க அண்ணா, வாங்க.
ஓம் நம சிவாய.
அனைத்துக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய கால பைரவர், அம்மா பைரவி.